ஜெயலலிதா மர்ம மரணத்தில் சிபிஐ விசாரணைக்கு அன்று முட்டுக்கட்டை போட்ட எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு கள்ளக்குறிச்சி விவகாரத்திற்கு சிபிஐ விசாரணை கேட்டதற்கு வெட்கமாக இல்லையா என திமுக முதன்மை செயலாளர் கே என் நேரு கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக கே என் நேரு வெளியிட்டுள்ள அறிக்கையில், கள்ளக்குறிச்சி விசச்சாராய விவகாரத்தில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தியிருக்கிறது அதிமுக. சிபிஐ விசாரணை வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைத்திருக்கிறது. சென்னை எழும்பூர் ராஜரத்னம் மைதானம் அருகே இந்த உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு இதே ராஜரத்னம் மைதானம் அருகே இரண்டாயிரத்தி பதினேழு மார்ச் எட்டாம் தேதி திரு ஓ PANNERSELVAM உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை நடத்தினாரே, அது எடப்பாடி பழனிசாமிக்கு நினைவிருக்கிறதா? ஜெயலலிதா மரணத்திற்கு சிபிஐ விசாரணை கேட்டுதான் அன்றைக்கு ஓ PANNERSELVAM உண்ணாவிரதம் இருந்தார். இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியோடு உண்ணாவிரத பந்தலில் அமர்ந்திருந்த முன்னாள் அமைச்சர் பொன்னையனிடம் கேட்டு தெரிந்து கொள்ளட்டும். ஏனென்றால் இரண்டாயிரத்தி பதினேழில் PANNERSELVAM உண்ணாவிரதத்திலும் பங்கேற்றவர் பொன்னையன். அன்றைக்கு MODI யிடம் செல்வாக்கு பெற்றிருந்த PANNERSELVAM கோரிக்கையை ஏற்று சிபிஐ விசாரணையை அமைத்து விடுவார்களோ என அஞ்சி உடனே ஜெயலலிதாவின் மருத்துவ அறிக்கையை உண்ணாவிரதத்துக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அரசு ஏன் அவசர அவசரமாக வெளியிட்டது? உண்ணாவிரத பந்தலில் பேசிய ஓ PANNERSELVAM, சிபிஐ விசாரணை நடந்தால் முதல் குற்றவாளி விஜயபாஸ்கர் தான், சிபிஐ விசாரித்தால் தான் ஜெயலலிதா மரணத்திற்கு உள்ள மர்மம் வெளியே வரும் என்றார். தலைவியின் மர்ம மரணத்தில் சிபிஐ விசாரணைக்கு அன்று முட்டுக்கட்டை போட்ட எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு கள்ளக்குறிச்சி விவகாரத்திற்கு சிபிஐ விசாரணை கேட்பதற்கு வெட்கமாக இல்லையா? ஜெயலலிதா மரணத்தை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று மாநிலங்களவையில் OPS அணி எம்பிக்கள் ஜெயலலிதா படத்துடன் சபாநாயகர் இருக்கையை முற்றுகையிட்டு அன்றைக்கு அமளியில் ஈடுபட்டார்கள். ஜெயலலிதா மரணத்தை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என வலியுறுத்தி OPS அணியின் பனிரெண்டு எம்பிக்கள் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி அவர்களிடம் மனு அளித்தார்கள். இதற்கெல்லாம் ஒப்புக்கொள்ளாதவர்கள் தான் இன்றைக்கு சிபிஐயை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு கோரிக்கை வைக்கிறார்கள். நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் நெடுஞ்சாலை டெண்டர் முறைகேடு முந்தைய அதிமுக ஆட்சியில் நடைபெற்றது. எடப்பாடி பழனிசாமியின் உறவினர்களுக்கு ஒப்பந்த பணிகள் முறைகேடாக கொடுக்கப்பட்டன. அது பற்றி ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் அன்றைய எதிர்க்கட்சியான திமுக மனு கொடுத்தது. அதன் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்காததால் உயர்நீதிமன்றத்தில் திமுக வழக்கு போட்டது. அந்த வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் பனிரெண்டாம் தேதி உத்தரவிட்டதுமே திருடனுக்கு தேள் கொட்டியது போல பழனிசாமி ஏன் பதறினார்? உத்தரவு வெளியான அன்றைய தினமே அமைச்சர் ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் பொன்னையன், அதிமுக தேர்தல் பிரிவு துணை செயலாளர் இன்பதுரை ஆகியோரை கூட்டாக பத்திரிகையாளர்களை சந்திக்க வைத்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வோம் என அவசர அவசரமாக ஏன் சொன்னார்?
அன்றைக்கு சிபிஐக்கு பதற்றம் அடைந்தவர் இன்றைக்கு சிபிஐக்கு தம்பட்டம் அடிக்கிறார். அன்றைக்கு சிபிஐக்கு பயந்து உச்சநீதிமன்றத்தின் கதவுகளை தட்டிய எடப்பாடி பழனிசாமி தான் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி விவகாரத்திற்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்கிறார். அன்றைக்கு கசந்த சிபிஐ இன்றைக்கு ஏன் இனிக்கிறது? ஏயா நான் சரியாதான் பேசுறேனா என ஒரு படத்தில் நடிகர் சங்கிலி முருகன் பேசும் வசனம்தான் நினைவுக்கு வருகிறது. சசிகலா தயவில் முதலமைச்சர் ஆன போது ஒரு முகமும், MODI தயவில் அந்த முதலமைச்சர் பதவியை தக்க வைத்துக் கொண்ட போது இன்னொரு முகமும் காட்டிய இரட்டை வேடத்தை தான் இன்றைய சிபிஐ விஷயத்திலும் காட்டுகிறார் கபடதாரி பழனிசாமி. கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு முதலமைச்சர் MK.STALIN அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என பிதற்றி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அவருடைய பொறுப்பில் கட்சி வந்த பிறகு ஒரு தேர்தலிலும் அதிமுக வெற்றி பெறவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் தோல்வியை சந்தித்ததால் தொடர்ந்து ஒன்பது தோல்விகளை சந்தித்த வரலாற்று பெருமைக்குரிய எடப்பாடி பழனிசாமிக்கு பித்தம் தலைக்கு ஏறிவிட்டது. அதனால்தான் முதலமைச்சரை ராஜினாமா செய்ய சொல்கிறார். பழனிசாமி அவர்களே, உங்கள் முதுகை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். கரை படிந்த வரலாறு தெரியும். ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடிய பதிமூணு அப்பாவிகளை துள்ள துடிக்க தூத்துக்குடியில் சுட்டுக் கொன்றது உங்கள் ஆட்சியில் தானே. அப்போது நீங்கள் ராஜினாமா செய்தீர்களா? பொள்ளாச்சியில் நூற்றுக்கணக்கான இளம் பெண்களை கடத்தி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த விவகாரத்தில் அதிமுக நிர்வாகி அருளானந்தம் கைதான போது அபலைகளின் கண்ணீரை துடைக்க முதலமைச்சர் நாற்காலியை துறந்தீர்களா? முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா வாழ்ந்த கொடநாட்டிலேயே கொலை கொள்ளைகள் நடந்த போது தலைவி வாழ்ந்த இல்லத்தின் இரத்த கரையை துடைக்க பதவியை தூக்கி எறியாமல் இருந்தது ஏன்? குட்கா ஊழலில் உங்கள் அமைச்சர் விஜயபாஸ்கர் சம்பந்தப்பட்ட போது எடப்பாடி பழனிசாமி பள்ளையா குத்தி கொண்டிருந்தார். சாத்தான் குளத்தில் தந்தை ஜெயராமன், மகன் பெனிக்ஸ் இருவரும் போலீஸ் லாக்கப்பில் கொல்லப்பட்டு காவல் நிலையம் வருவாய்த்துறையின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்ட போது காவல்துறைக்கு பொறுப்பு வகித்த எடப்பாடி பழனிசாமி ராஜினாமா செய்தாரா? முதலமைச்சர் MK.STALIN ராஜினாமா செய்ய வேண்டும் என சொல்ல உங்களுக்கு அருகதை இருக்கிறதா? கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் நீதிபதி கோகுல்தாஸ் விசாரணை ஆணையத்தை தமிழ்நாடு அரசு அமைத்திருக்கிறது. ஆனால் ஒரு நபர் ஆணையம் அமைத்தாலும் மக்கள் மத்தியில் நம்பகத்தன்மை ஏற்படாது என்று சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஜெயலலிதா மரணத்துக்கு சிபிஐ விசாரணையை மறுத்து அதற்கு பதிலாக நீதிபதி ஆறுமுகசாமி ஆணையத்தை ஏன் எடப்பாடி பழனிசாமி அமைத்தார்? அப்போது மட்டும் விசாரணை ஆணையம் தேவைப்பட்டதா? அன்றைக்கு நம்பகத்தன்மை பாதுகாக்கப்பட்டதா? விஷச்சாராயம் நிச்சயம் தடுக்கப்பட வேண்டும், அதில் யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் விஷச்சாராய மரணங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அதில் தமிழ்நாடு கடைசி இடங்களில் தான் இருக்கிறது. ஒன்றிய அரசின் தேசிய குற்ற ஆவண காப்பகம் அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி பதினேழில் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழு கள்ளச்சாராய வழக்குகள் பதிவாகி ஆயிரத்தி ஐநூத்தி பத்து பேர் உயிரிழந்துள்ளார்கள். அதிகபட்சமாக கர்நாடகாவில் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பேரும், மத்திய பிரதேசத்தில் இருநூத்தி பதினாறு பேரும், ஆந்திராவில் நூத்தி எண்பத்தி மூணு பேரும், பஞ்சாபில் நூத்தி எழுபது பேரும், ஹரியானாவில் நூத்தி முப்பத்தி ஐந்து பேரும், புதுச்சேரியில் நூத்தி பதினேழு பேரும், சத்தீஸ்கரில் நூத்தி நான்கு பேரும் உயிரிழந்துள்ளார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து பேர் கள்ளச்சாராயத்தால் இறந்தார்கள். இதில் அதிகபட்சமாக மத்திய பிரதேசத்தில் நானூத்தி பத்து பேரும், கர்நாடகாவில் இருநூத்தி பதினெட்டு பேரும், ஹரியானாவில் நூத்தி அறுபத்தி ரெண்டு பேரும், பஞ்சாபில் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேரும், உத்தரப்பிரதேசத்தில் எழுபத்தி எட்டு பேரும், சத்தீஸ்கரில் எழுபத்தி ஏழு பேரும், ராஜஸ்தானில் அறுபத்தி நாலு பேரும் உயிரிழந்தார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கள்ளச்சாராயத்தால் நாட்டில் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் இறந்தார்கள். கர்நாடகாவில் கலப்படச்சாராயம் குடித்து அதிகபட்சமாக இருநூத்தி அறுபத்தி எட்டு பேர் உயிரிழந்தார்கள். பஞ்சாபில் நூத்தி தொண்ணூத்தி ஒரு பேரும், மத்திய பிரதேசத்தில் நூத்தி தொண்ணூறு பேரும், சத்தீஸ்கரில் நூத்தி பதினைந்து பேரும், அசாமில் தொண்ணூத்தி எட்டு பேரும், ராஜஸ்தானில் எண்பத்தி எட்டு பேரும் உயிரிழந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபதில் கொரோனா பரவிய காலத்திலும் கூட கள்ளச்சாராய மரணங்கள் நடந்தன. நாடு முழுவதும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு கள்ளச்சாராய வழக்குகள் பதிவாகி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேர் உயிரிழந்தார்கள். அப்போது அதிகபட்சமாக மத்திய பிரதேசத்தில் இருநூத்தி பதினாலு பேரும், ஜார்க்கண்டில் நூத்தி முப்பத்தி ஒன்பது பேரும், பஞ்சாபில் நூத்தி முப்பத்தி மூணு பேரும், கர்நாடகாவில் தொண்ணூத்தி ஒன்பது பேரும், சத்தீஸ்கரில் அறுபத்தி ஏழு பேரும் கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இந்தியா முழுவதும் எழுநூத்தி எட்டு சட்டவிரோத போலி மது அருந்திய சம்பவங்கள் நடந்தன. அதில் எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் இறந்து போனார்கள். இந்த மரணத்தில் அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் நூத்தி முப்பத்தி ஏழு பேரும், பஞ்சாபில் நூத்தி இருபத்தி ஏழு பேரும், மத்திய பிரதேசத்தில் நூத்தி எட்டு பேரும், கர்நாடகாவில் நூத்தி நான்கு பேரும், ஜார்க்கண்டில் அறுபது பேரும், ராஜஸ்தானில் ஐம்பத்தி ஓரு பேரும் இறந்தார்கள். இந்த புள்ளி விவரங்களை பார்த்தால் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு அவ்வளவு மோசமான இடத்தில் இல்லை. இருந்தாலும் விஷச்சாராயம் முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. கள்ளச்சாராயம் குடித்து மரணங்கள் நடப்பது திமுக ஆட்சியில் மட்டும்தான் என்பது போல அதிமுக பேசி வருகிறது. அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் இரண்டாயிரத்தி ஒன்னில் பண்ருட்டியில் கள்ளச்சாராயத்திற்கு ஐம்பத்தி இரண்டு பேர் பலியானார்கள். அதன் பிறகு அதே ஆண்டில் காஞ்சிபுரம் செங்குன்றம் பகுதிகளில் கள்ளச்சாராயம் அருந்தி முப்பது பேருக்கு மேல் இறந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு ஜனவரியில் விழுப்புரம் அருகே சித்தலிங்கமடம் கிராமத்தில் விஷச்சாராயம் குடித்து ஒன்பது பேர் இறந்தார்கள். அதே ஆண்டு டிசம்பரில் திருத்தணி அருகே திருவலாங்காடு பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி ஏழு பேர் பலியானார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஜனவரியில் திருச்சி உறையூரில் விஷச்சாராயம் அருந்தி பத்து பேர் பலியானார்கள். அப்போதெல்லாம் கள்ளச்சாராயத்தை தடுக்க அன்றைய அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. ஆனால் அதற்காக முதலமைச்சர் பதவியை அம்மையார் ஜெயலலிதா ராஜினாமா செய்யவில்லை. பாஜக ஆளும் மாநிலங்களிலும் இப்படியான கள்ளச்சாராய மரணங்கள் அதிக அளவில் நடந்து கொண்டிருக்கின்றன. அதற்காக அந்த மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் ராஜினாமா செய்து விட்டார்களா? குஜராத் மாநிலம் அகமதாபாத் நகரின் நவோக் பகுதியில் இரண்டாயிரத்தி ஒன்பது ஜூலையில் கள்ளச்சாராயத்துக்கு நூத்தி முப்பத்தி ஆறு பேர் பலியான போது அங்கே MODI தான் முதலமைச்சராக ஆட்சி செய்து கொண்டிருந்தார். உள்துறை அமைச்சராக இருந்தவர் அமித்ஷா. அவர்கள் இருவரும் சம்பவத்துக்கு பொறுப்பேற்று ராஜினாமா செய்தார்களா? மக்களின் நம்பிக்கையை முழுவதுமாக இழந்து தொடர் தோல்விகளை சந்தித்து வரும் எடப்பாடி பழனிசாமி சொந்த கட்சியினரிடமும் செல்வாக்கு இழந்துவிட்டார். இதனை திசை திருப்பி தனது இருப்பை தக்க வைக்கத்தான் முதலமைச்சர் MK.STALIN ராஜினாமா செய்ய வேண்டும் என வீராவேசம் காட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். யார் காலையும் பிடித்த முதலமைச்சர் ஆனவர் அல்ல எங்கள் தலைவர் ஸ்டாலின். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களின் பேர் ஆதரவுடன் ஆட்சி அமைத்து தமிழ்நாட்டினை முன்னேற்ற நாளும் செயல்பட்டு வருகிறார். ஆகவே பகல் கனவை காணுவதை பழனிசாமி நிறுத்திவிட்டு பாஜகவிடம் அடகு வைக்கப்பட்டு தற்போது மூழ்கும் கப்பலாக உள்ள தனது கட்சியை பற்றி கவலைப்படும் வேலையை பார்க்கலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.